அடுத்தது வேற வழியே இல்லை, நான் இப்படி தான் வந்தாகணும். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த மண்ணினுடைய ஒரு அருமையான செல்ல டாக்டர் ஜூலியட் டாக்டர் அம்மா இருக்கிறாங்க. நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க. ரைட், டாக்டர் அம்மா வந்திருக்கிறாங்க. டாக்டர் அம்மா, மே I come in? நான் வரலாமா? ரைட். அம்மா, தோத்திரம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
உங்களுடைய முழு பேரு, எங்க கிளினிக் வச்சிருக்கீங்க, எங்க கிளினிக்ல ஒர்க் பண்றீங்க மட்டும் சொல்லுங்க.
என் பேர் டாக்டர் ஜெயம் ஜூலியட். நான் திருநெல்வேலி சிஎஸ்ஐ பெல் ஹாஸ்பிட்டலில் மெடிக்கல் சூப்பரிண்டென்டாக இருக்கேன்.
ஒரு க்ளோஸ்அப் வச்சுக்கோங்க, close up. Okay okay okay, super super. ஆமா, நீங்க பூர்வீகம் இந்த ஊர் தானா, இல்லாட்டி வெளியில இருந்து இந்த ஊருக்கு shift ஆகி?
பூர்வீகம் இந்த ஊர் தான்.
அந்த ஊர் தான். உங்க வீடு எங்க இருக்கு?
எங்கள் வீடு சர்ச்சுக்கு பின்னாடி உள்ள ஃபர்ஸ்ட் வீடு.
பின்னாடி.
ஆமாம்.
ஓகே, சூப்பர்மா சூப்பர்மா. உங்க பையன் பேஸ் கிட்டார் வாசிச்சாங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வெளியில போய் வாசிச்சிருக்காங்களா, இல்ல இங்கே தான் ஃபர்ஸ்டா?
வெளியில் கான்சர்ட்ஸ்லாம் வாசித்திருக்கான். நம்ம ஊர்லன்னா ரொம்ப ஆர்வமாக வருவான்.
சரி, டாக்டர்மா, இப்போ நம்ம ஊர் அசனத்துடைய ஸ்பெஷல்னா என்னன்னு சொல்லுவீங்க?
நம்ம special large volume of rice. அப்புறம் எல்லாரும் வெளியூரில் இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக வந்துடுவாங்க. ஒரு நல்ல ஒரு ஃபெலோஷிப் மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த அவியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் எல்லாரும் உட்காந்து முந்தின நாள் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆண்டவருக்காக ஏதோ செய்கிறோன்ட்டு.
சூப்பர்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க இதெல்லாம் அசனத்தெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு நாளைக்கா இல்லை நாளை கழிச்சு ஊருக்கு போறீங்க?
நான் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு திரும்ப வருவேன். ஆமாம்.
சரி சரி, அதாவது பண்டிகை ஆராதனை முடிச்சுட்டு திரும்ப. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. நான் அது தெரியும், நோட்டீஸ்ல போட்டிருந்தாங்க, அவங்க ஞாயிற்றுக்கிழமை செய்தி கொடுக்காங்கிறத பக்கத்து இலையில இருக்கிறவங்க சொல்றாங்க, அண்டர்லைன். ஸோ இவங்க ஒரு டீச்சர். இவங்க வந்து பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்களா, டாக்டர் அம்மா சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா இவங்கள்ட்ட எடுக்கணும். அக்கா, உங்க பேருக்கா?
என் பேர் பட்டுக்குமாரி.
பட்டுக்குமாரி அக்கா, எப்பங்க வந்தீங்க இங்க?
இன்னைக்கு காலையில் வந்தேன்.
காலைல வந்தீங்க. வருஷம் வருஷம் அசனத்துக்கு வந்துருவீங்க?
ஆமாம், வந்துடுவேன்.
Right right. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்களா, ஹவுஸ் ஒய்ஃப்?
நான் ரிட்டையர்ட் டீச்சர்.
டீச்சர் கிட்ட மைக்கு கொடுத்தா என்ன இப்படியே பயந்து ஓடலாமா? சரி, பரவாயில்ல. சரி, இப்போ யூடியூப்ல மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, நைட்டும் டே நைட்டு பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க, நம்மளுடைய லைவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு நம்ம சர்ச்சு சார்பா நீங்க பெற்றுக்கொண்ட, இந்த சர்ச்சு சார்பா பெற்றுக்கொண்ட பிளெஸ்ஸிங்ல நிறைய இருக்கும், ஏதாவது ஒன்று ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா.
என்ன?
மறக்க மறக்க முடியாத விஷயம்.
பையனுக்கு மேரேஜ் நடந்தது. இங்கே வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போனோம். பையனுக்கு மேரேஜ் நடந்தது. நல்லா செட்டில் ஆயிட்டான்.
Okay, super super super. இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? ரைட், அருமையாக டீச்சர் சொன்னாங்க. ப்ரேயர் பண்ணிட்டு போனதுக்கப்புறம், ஆனால் வர வரேன், ப்ரேயர் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் மேரேஜ் வந்து சூப்பராக நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க.